வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். திருமணம், குழந்தை பிறப்பு, வேலை, இந்த மூன்று விஷயங்களும் கிடைக்கவே இல்லை. அதற்கு காரணம் ராகு கேதுவா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த பதிவை பாருங்கள். நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம், ராகு கேதுன்னு சொன்னாலே இந்த ரெண்டு தோஷம் பற்றி தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இந்த நாகதோஷமும் கால சர்ப்ப தோஷமும் இருக்கிறவங்களுக்கு கூட திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்புலாம் சீக்கிரமாக வந்துடும். ஆனால் நாகதோஷமே இல்லாதவங்களுக்கு திருமணமே நடக்காது, குழந்தை பாக்கியமும் கிடைக்காது. அப்போ ராகு கேது இல்லாதவர்களுக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை? ஜோசியத்தில் வந்து ராகு கேதுவின் மைய புள்ளியில் இந்த ஏழாம் இடம், ஐந்தாம் இடம், பத்தாம் இடம், இந்த மூன்று இடங்களும் ஒருவருக்கு பாதிக்கப்பட்டால் தடைதான். திருமணம் சீக்கிரமாக நடக்கவே நடக்காது. அவங்க நினைப்பாங்க, நமக்கு தான் நாகதோஷமே இல்லையே, அப்புறம் ஏன் திருமண வாழ்க்கை சீக்கிரமாக அமையலைன்னு சொல்லி நினைப்பாங்க. இதுக்கு காரணம் ராகு கேதுவின் மைய புள்ளியில் இந்த ஏழாம் இடம் மாட்டிக்கொண்டால் திருமணமே அமையாது. ராகு கேதுவின் மைய புள்ளி என்பது ஒரு பாம்பின் வயிற்று பகுதி. இந்த வயிற்று பகுதியில்தான் அது வந்து ஒரு உணவையே வந்து செரிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அப்போ ரொம்ப பலமான ஒரு பகுதியாக ஒரு பாம்பின் ஒரு வயிற்று தான் சொல்லணும். அதுபோல இந்த ராகு கேதுவின் மைய புள்ளியில் ஒரு கிரகம் அல்லது ஒரு பாவம் மாட்டிக்கொண்டால் அவ்வளவுதான். நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அந்த விஷயத்திலிருந்து வெளியே வருவதற்கு போராடித்தான் ஆக வேண்டும். திருமணம் அமையாதவர்களுக்கு முக்கியமாக இந்த ராகு கேதுவின் மைய புள்ளியில் ஏழாம் இடத்து அதிபதி இருப்பார். அப்படி இல்லை என்றால் ஏழாம் இடம் ராகு கேதுவின் மைய புள்ளியாக இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சிக்காம நிறைய பேர் எப்படி வந்து ஜாதகம் சுயமாக ஜாதகம் பார்க்கின்றவர்கள் இந்த ராகு கேதுவோடு எந்த கிரகம் வந்து இணைந்திருக்கின்றது, முக்கியமாக செவ்வாய் இணைந்திருக்கின்றதா, சுக்கிரன் இணைந்திருக்கின்றதா, அப்போ திருமண வாழ்க்கை தாமதமாகுன்றதுக்கு காரணம் வந்து இந்த செவ்வாயும் சுக்கிரனும் ராகு கேதுவோடு சேர்ந்து இருக்கு. அதனால தான் திருமண வாழ்க்கை ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கல. முக்கியமாக அந்த புலம்பல் வந்து நைன்டி கிட்ஸ் கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. எங்களுக்கு கல்யாண வாழ்க்கை அமையாததுக்கு காரணம் இந்த கிரகத்தோட சேர்க்கை அப்படின்னு சொல்லி ஜாதகம் பார்க்கும்போது அவங்களே வந்து எழுதி அனுப்புகிறாங்க. இதனால்தான் திருமண வாழ்க்கை தடையாக இருக்கின்றதா? வெளிப்படையாக எல்லாருமே பேசிக்கொள்வது இந்த நாகதோஷம், செவ்வாய் தோஷம் இதுதான் இருக்குது, அதனால்தான் திருமண வாழ்க்கை கிடைக்கவில்லை. குழந்தை பாக்கியம் அஞ்சாம் இடத்துல ராகு இருக்குது, அப்போ குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். அஞ்சாம் இடத்துல சனி இருக்குது, அப்படி இருந்தாலும் குழந்தை பாக்கியத்தில் ஒரு காலதாமதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு கேது என்பது ஒரு ஜாதகத்தை ஆளுகின்ற கிரகங்கள், சாயா கிரகங்கள், மிக வலிமையான கிரகங்கள். ஒரு ஜாதகம் என்பது முன்னூற்றி அறுபது டிகிரி ஒரு வட்டம். இந்த வட்டத்தை இரண்டாக பிரிக்கின்ற ராகு கேது வந்து நூற்றி எண்பது டிகிரி, ரொம்ப வலிமையான கிரகம். அப்போ மைய புள்ளியை எப்படி கண்டுபிடிக்க வேண்டும்? ராகு எங்கு நிற்கின்றாரோ அந்த இடத்திற்கு நான்காம் இடம், பத்தாம் இடம், இதை இரண்டும் வந்து ராகு கேதுவின் மையப்புள்ளி. இப்போ இது வந்து ஒரு ஜாதக கட்டம். இந்த ஜாதக கட்டத்தில் ராகுவும் கேதுவும் இங்கே இருக்கின்றார்கள். இப்போ இந்த கட்டத்தை வந்து கும்பராசி, இந்த கும்பராசியை லக்கணமாக வச்சுக்கலாம். இந்த கும்பராசி லக்கணத்தில் இருந்து நான்காம் இடத்தில் ராகு நிற்கின்றார். நான்காம் இடத்தில் ராகு நின்றால் ஒருவருக்கு வீடு, மனை, வாகனம் என்ற யோகங்கள் பாதிக்கப்படலாம் அப்படின்னு வேணா சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவருக்கு திருமண வாழ்க்கை அமையவில்லை. அது ஏன் திருமண வாழ்க்கை ஏன் அமையவில்லை? இப்போ ராகு நிற்பது ரிஷபத்தில் நான்காம் இடத்தில், லக்கணத்திற்கு நான்காம் இடத்தில். ஆனால் அவருக்கு திருமண வாழ்க்கை அமையவில்லை. அப்படி ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடம் என்பது ராகுவின் மைய புள்ளியாக இருக்கின்றது. ராகு நின்ற இடத்திலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ராகு இங்கே இருக்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதுதான் ராகுவோட மைய புள்ளி. இந்த மைய புள்ளியில் இருந்து என்பது லக்கணத்திற்கு ஏழாம் இடம். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையில் ராகு என்பது நான்காம் இடத்தில்தான் இருக்கின்றது. கடுமையான தோஷத்தை தரக்கூடிய ராகுவாக இல்லை. அதாவது ஒன்று இரண்டு ஏழு எட்டு இந்த நான்கு இடங்கள் தான் கடுமையான நாகதோஷம். அப்படி பார்த்தா இந்த ராகு வந்து நான்காம் இடத்தில் இருப்பதால் அவருக்கு மிகப்பெரிய கடுமையான தோஷத்தை தராது. ஆனாலும் திருமண வாழ்க்கை அமையவில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுவின் மைய புள்ளியில் இந்த ஏழாம் இடம் மாட்டிருக்கின்றது. அதே மாதிரி கேதுவிலிருந்து ராகுவை எண்ணி வருகின்ற பொழுது நான்காம் இடம்.
ஒன்று இரண்டு மூணு நாலு லக்கணம் மாட்டிட்டு இருக்கு, ஜாதகரும் மாட்டிக்கிட்டாரு. அப்ப திருமணமும் அமையவில்லை, அவருக்குரிய சிறப்பான ஒரு அந்தஸ்தும் கிடைக்காது. இந்த ரெண்டு விஷயங்களும் அவருக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. திருமண வாழ்க்கைக்கு முக்கியமான இந்த ஏழாம் இடம் என்பது ராகுவின் மையப்புள்ளி. இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்க. லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு நிற்கின்றது. அதே மாதிரி பதினொன்றாம் இடத்தில் கேது நிற்கின்றது. குழந்தை பாக்கியம் வந்து அவங்களுக்கு இருக்கு. அதாவது குழந்தை பாக்கியம் தாமதமானாலும் குழந்தை பாக்கியம் கிடைத்து விடுகிறது. ஆனால் அவங்களுக்கு குடும்பத்தில் மிகப்பெரிய தொந்தரவுகளும் ஒரு குடும்ப வாழ்க்கை என்பது சரியாக இல்லை. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேதுவின் மைய புள்ளியில் இந்த இரண்டாம் இடமும் எட்டாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஜாதகருடைய ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக குடும்பம், வாக்கு, தனம், இந்த மூன்று இடங்களையும் குறிக்கின்ற இரண்டாம் இடம் என்பது ராகு கேதுவின் மைய புள்ளியில் வந்து மாட்டியிருக்கின்றது. அதனால் குடும்ப வாழ்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அடைந்திருக்கின்றது. இது வந்து ஜாதகமாக்கின்ற பொழுதுதான் உங்களுக்கே தெரிய வரும். மேலோட்டமாக நீங்கள் வந்து ராகு கேது இங்கே இருக்குது, அதனால குழந்தை பாக்கியத்தில் மட்டும்தான் தடை, மற்ற விஷயங்கள் வந்து பிரச்சனை தராது, கேது வந்து பதினொன்றாம் இடத்தில் தான் இருக்கின்றது, அதனால் மிகப்பெரிய தடை இல்லை என்றாலும் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய பின்னடைவை தரக்கூடிய ராகு கேதுவின் மைய புள்ளியில் இந்த எட்டாம் இடமும் இரண்டாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதை வைத்துதான் ஒருவருக்கு இப்போ இந்த ஜாதகத்தில் ஏழாம் இடம் என்பது மகர ராசி. இந்த மகர ராசிக்குரிய சனி பகவானானவர் இந்த மைய புள்ளியில் இருக்கின்றார் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒருவேளை இந்த இடத்துல இருந்தாலும் ராகு கேதுவின் மையப்புள்ளி. இந்த சனி வந்து ஆட்சி பெற்று எட்டாம் இடத்தில் இருக்கின்றார். இங்கே வந்து சனி வந்து சிம்ம ராசியில் இருக்கின்றார் அப்படின்னு வச்சுக்கலாம். அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது தடையாகவே இருக்கின்றது. எட்டாம் இடத்து அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தாலும் அவருக்கு ஆரோக்கியத்தில் குறைபாடு, உடல் நலத்தில் ஒரு பிரச்சனை என்பது இந்த ராகு கேதுவின் மைய புள்ளியாக இருப்பதால் அவருக்கு தொடருகின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கும். ராகு கேதுவின் மைய புள்ளியில் பத்தாம் இடமோ பத்தாம் இடத்து அதிபதியோ சிக்கிக்கொண்டால் அந்த ஜாதகருக்கு தொழில் அமையாது.
ராகு கேதுவின் மைய புள்ளி என்பது மிகவும் வீரியமான ஒரு தோஷத்தை தரக்கூடிய இடம். இந்த ஜாதகத்தை பல வகையிலும் சீரழிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு இடம் என்பது ராகு கேதுவின் மையப்புள்ளி. ராகு கேதுவின் மைய புள்ளியில் எந்த கிரகம் மாட்டிருக்கின்றதோ அல்லது எந்த பாவம் ராகு கேதுவின் மைய புள்ளியாக இருக்கின்றதோ அந்த கிரகத்திற்குரிய பலன்களை நீங்கள் பெற வேண்டும் என்றால் ராகு கேதுவிற்குரிய பரிகாரங்களை முறையாக செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய இந்த போராட்டமான ஒரு நிலை மாறும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.